ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு பிள்ளையே இன்று உன் அப்பன் சாமி உன் வாழ்க்கை துணையைப் பற்றி ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கின்றேன் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடம் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள் அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது உன்னிடத்திலே சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது நீ நினைக்கலாம் அப்பனே என்னுடைய துணையை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொல்ல ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியில் சொல்ல துணிந்து விட்டாய் என் தங்கமே இத்தனை நாட்களும் அது ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும் என்பதால் தான் உன் அப்பன் நான் உன்னிடத்திலே அந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே சில நேரங்களில் ஒரு சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும் அந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ உடனே உன் வாழ்க்கை மீது இருக்கின்ற பிடிப்பானது இல்லாமல் போய்விடும் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்கிற மனநிலைக்கு எல்லாம் நீ வந்து விடுகிறாய் அல்லவா இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பன் அதனை பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா ஏனென்றால் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றது சில நாட்கள் எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது நம் வாழ்க்கை மிகவும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் மற்றொரு பக்கம் கஷ்டம் வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையே வேண்டாம் இதை விட்டு விலகி சென்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறாய் என் தங்கமே வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் அதனை நீ ஏற்றுக்கொண்டு பழக வேண்டும் என் தங்கமே கஷ்டம் வந்தால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும் சந்தோஷம் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது என் அன்பு பிள்ளையே சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை கூடாது என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் கஷ்டம் வருவது அந்த வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்று நினைக்க வேண்டும் ஒரு நாளும் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு கஷ்டமாகி விடாது என்பதை நீ நம்ப வேண்டும் அதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய எண்ணங்கள் தான் இன்று இந்த அப்பனை அந்த ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்ற விஷயத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாகவே இங்கு இருக்கிறவர்கள் எல்லோரும் ஒருவருடைய மனதினை பார்ப்பது கிடையாது யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதைப் பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது மாறாக அந்த சூழ்நிலையில் அங்கு என்ன நடக்கிறதோ அதை வைத்து அவர்கள் யார் என்பதை தீர்மானித்து விடுகிறார்கள் உண்மையில் நல்ல குணங்கள் கொண்டவர்களாக சிலர் இருக்கலாம் ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் மிக கெட்டவர்களாக உன் முன்னால் இந்த காலமானது சித்தரித்து காட்டிவிடும் என் தங்கமே இது இதுபோன்று அல்லவா உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது உனக்கு மிகவும் வேதனையை கொடுக்கிறது நான் உனக்கு இதையெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே என்ன நடந்தாலும் சரி இதுவரை வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி எல்லாவற்றையுமே நீ முதலில் கடந்து வர பழக வேண்டும் இப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் மனதில் போட்டு குழப்பி கொண்டிருந்தாலோ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை துணையும் சிறிது மனவேதனையில்தான் இருக்கிறார் என் தங்கமே அவர் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்றால் நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய துணையை நினைத்துக்கொண்டு நிச்சயமாக இதை கேட்க வேண்டும் உன் அப்பன் சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் உன்னுடைய துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா அப்பனே கருப்பண்ண நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மிகப்பெரிய கனவு ஒன்று இருக்கிறது என்னுடைய கனவு பலிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்து விட்டது இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருந்தேன் அந்த சூழ்நிலையிலிருந்து என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக நின்று கொண்டிருந்தார்கள் என்னுடைய முதுகெலும்பே என்னுடைய வாழ்க்கை துணைதான் அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது ஆனால் அவர்கள் கொடுத்த ஊக்கத்தினால் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கடந்து வந்து விட்டேன் அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால் நல்ல விஷயங்களை எல்லாம் இப்பொழுது செய்ய தொடங்கிவிட்டேன் இப்பொழுது அவர்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளால் சில பிரிவினைகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நானும் அவர்களை என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கிறார்களோ அதுபோலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்து நான் கோபப்படாமல் சென்றுவிட்டால் நமக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா அதனால்தான் நானும் கோபப்பட்டது போலவே இருந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் அவர்களின் எண்ணங்கள் எனக்கு கோபத்தை அதிகமாக உண்டாக்கி விடுகிறது நான் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று மனதளவில் தானாகவே நினைத்துக்கொண்டு அவர் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கிறார் அந்த நேரத்தில் நான் சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட ஏனோ என்னால் அது முடியாமல் போய்விடுகிறது நானோ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாலும் என்னால் முழுவதுமாக அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை சில நாட்களில் அதுவும் வெறுத்து போய்விடுமோ என்று பயமாகவும் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வெல்லாம் வாழ வேண்டும் என் குடும்பத்தோடு மனநிறைவாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன் சந்தோஷம் வரும்போது மனநிறைவு என்பது தன்னுடைய சொந்த மனநிலையை பொறுத்தல்லவா அதனால் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க விட்டாலும் எனக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் அந்த நிம்மதியை தேடிதான் நான் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனக்கு சிறிது காலம் கொஞ்சம் கொடுக்க என்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சிகரமாக நிச்சயமாக மாற்றி கொடுத்து விடுவேன் என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்து கொள்வேன் அதுவரை வருகின்ற சிக்கல்களில் வருகின்ற பிரச்சனைகளில் எல்லா கஷ்டங்களிலும் எனக்கு துணையாக இருக்க சொல்லுங்கள் நான் எந்த ஒரு சூழ்நிலையையும் எளிமையாக கடந்து வந்து விடுவேன் அதுவரை என்னை நம்பி என்னை ஊக்கப்படுத்த சொல்லுங்கள் அப்பனே என்று என்னிடம் வேண்டுதல் செய்தார் என் அப்பனே என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள் தன் மீது தவறு இல்லை என்றாலும் அவர்கள் மன்னிப்பு கேட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக தொடர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அது மட்டுமல்ல இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள் என் தங்கமே அவர்கள் மனதில் இருப்பது மன நிம்மதி தேவை மன நிறைவு தேவை எனவே இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டிய காலங்கள் இதுதான் எது கிடைத்திருக்கின்றதோ அதை பெரிதாக நினைத்துக்கொண்டு அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும் எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டங்களுக்காக அதை தள்ளிவிட்டு ஒருபோதும் சென்றுவிடக் கூடாது குடும்ப உறவுகளுக்குள் எப்பொழுதும் ஒற்றுமை வேண்டும் அவர் சொன்ன விஷயத்தில் முக்கியமானது உன்னிடத்தில் அவர்கள் கோபம் கொண்டாலும் மனதிற்குள் எதுவுமே ஒரு நாளும் வைத்தது கிடையாது என்னுடைய வாழ்க்கை துணை காலம் முழுவதும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்களை பற்றி ஒரு நாளும் தீய எண்ணங்களை வளர்த்தது கிடையாது அதனால் நான் எந்த அளவிற்கு அன்போடு அவர்கள் மீது இருக்கின்றேனோ அதே அன்பு அவர்களுக்கும் என் மேல் இருக்கின்றதா இப்பொழுதெல்லாம் தேவையில்லாமல் என் மேல் கோபப்படுகிறார்களே என்னை திட்டுகிறார்களே எதற்கெடுத்தாலும் என் மீது குறை சொல்கிறார்களே என்று வருத்தம் கொண்டிருக்கிறார்கள் எனவே என் அன்பு பிள்ளையே அவர்கள் என்னை உயிராக வைத்திருக்கிறார்களா என்பதனை நீ எனக்கு நிரூபித்து காட்ட வேண்டுமென்று அவர்கள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள் நான் நிச்சயம் என் குழந்தைகளுடைய மனநிலையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த வெற்றிகளை எல்லாம் உன் கைகளில் வந்து கிடைக்குமாறு எல்லாவற்றையும் செய்ய போகிறேன் என்ற நம்பிக்கையும் சேர்த்துதான் உனக்கு கொடுக்கிறேன் என் தங்கமே நம்பிக்கை என்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் ஒரு முறை அதை இழந்து விட்டால் மீண்டும் பெறுவது மிக கடினம் அதனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் பிரச்சனைகளை வளர்த்துவிட்டு செல்லக்கூடாது இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்தது போல இனிமையாக மாறும் என் அன்பு குழந்தையே அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும் இப்பொழுது உன் வாழ்க்கை துணையின் வேண்டுதல்களை உன்னிடம் நான் அப்படியே சொல்லிவிட்டேன் இனி அதற்கு தகுந்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே அவர்களும் உன்னை விரும்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சிறு சிறு துன்பங்களுக்காக எல்லாம் உன் வாழ்க்கையையும் உன் வாழ்க்கை துணையையும் நீ வெறுத்து விடக்கூடாது சற்று பொறுமையாக இருந்து அவர்களுக்கான நேரத்தை கொடு அவர்கள் மேல் நம்பிக்கை வை அவர்களை புரிந்து கொண்டு நடந்தால் அவர்கள் உன்னிடத்தில் உண்மையாக நடந்து உனக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொடுத்து உங்களுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பார்கள் நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் உனக்கு எப்பொழுதுமே நல்லது வந்து சேரும் உன்னுடைய எண்ணங்களை நீ மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே என் அன்பு குழந்தையே இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்